அனைவருக்கும் இனிய வணக்கம். சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சௌராஷ்டிரா மாணவர் சங்கத்தினுடைய நாற்பதாம் ஆண்டு பொங்கல் விழாவினுடைய சீர்மிகு தலைவர், நம்ம நமக்கெல்லாம் உற்சாகத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய தனிப்பெரும் தலைவர் மதிப்பிற்குரிய திரு எஸ் ஆர் ஜீவா அவர்களே, மதிப்பிற்குரிய திரு ஜி எம் மணிகண்டன் அவர்களே, எம் ஜி ரவிக்குமார் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கிற கோகுல் அவர்களே, இந்த சங்கத்திலே தன்னுடைய இளமை காலகட்டத்திலே நிறைய பரிசுகளை பெற்று இன்றைக்கு ஊடகத்துறையிலே புகழ் பெற்றவராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி அருண் பாரதி எழுத்தாளர் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, ரகுநாதன் அவர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், வழிகாட்டிகளை விட வாழ்ந்து காட்டிகள் உன்னதமானவர்கள் என்று. நான் இன்றைக்கு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து காட்டியாக இருக்கக்கூடிய ஜோகோவினுடைய சுரேஷ் பாபு அவர்களே, ஏன்னா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பிளாஷ்பேக் அப்படி போகும்போது இதே மேடையில ஒரு படம் வரைந்து அந்த படத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்திய ஏழாம் வகுப்பு மாணவன் இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜோகோ என்கிற நிறுவனத்தினுடைய டிசைனராக இருக்கிறார். அதுவும் நிறைய பேரை தூக்கி விடுகிறார். அதுவும் நிறைய பேருக்கு ஒரு வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். அதே போன்று இந்த மேடையிலே பரிசு பெற்று ஐஏஎஸ் தேர்விலே வெற்றி பெற்ற ராமன் ஐஏஎஸ் அவர்களை நாம் நினைத்து பார்க்கின்றோம். அதே போன்று திரு ஜி டி ரகுநாதன், கோகுல், அதே மாதிரியாக நீங்கள் சொன்ன டாக்டர் ராஜகுமார், பாலாஜி சர்மா, இவர்கள் எல்லோரும் வெளிச்சமான முன்மாதிரிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரா சபரிமலையிலிருந்து என்னுடைய வீட்டுக்கு கூட இன்னும் போகாம நான் நேரா மேடைக்கு வந்திருக்கிறேன். மூன்று நாட்கள் ஐயன் ஐயப்ப சாஸ்தா மணிகண்ட பிரபுவினுடைய அந்த அருளிலே திளைத்து நேற்றைக்கு நேர்முக வர்ணனையை அதுவும் செய்து பொன்னம்பலமேட்டிலே ஜோதியை பார்த்துவிட்டு என்னுடைய வீடாக இந்த இடத்தை நினைத்து நான் வந்திருக்கின்றேன். எங்க வீடு இங்கதான் இருக்குது, பாண்டிய வேளாளர் தெரு, அதுதான் என்னுடைய வீடு. பாண்டிய வேளாளர் தெருல ஆயிரத்தம்மன் கோயில் பூசாரி முருகன் வீட்டுக்கு அடுத்த வீடு எங்களுடைய வீடு, பிச்சை ஓதுவார் காம்பவுண்ட். எனக்கு தெரிந்து உழைப்பாளி மக்களால் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி உங்களுடைய பகுதி. இந்த மக்கள் தான். அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த இடத்துல திருநெல்வேலி நினைவுகள் என்கிற ஒரு புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்துல உங்களை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். உழைக்கக்கூடிய சமுதாயம் காலையில ஐந்து மணிக்கு இங்கிருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டை இருக்கும். இங்கிருந்து ஒரு கட்டை, அங்கிருந்து ஒரு கட்டை போட்டு அதுல அந்த நூல் எல்லாம் வைத்து ஐந்து மணிக்கு தொடங்கி விடுவார்கள். விவசாயிகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்பாகவே நீங்கள் உழைக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். உழைப்பை விட வேறு எதுவும் உன்னதம் இல்லை என்று சொல்லப்படுகிற ஒரு சௌராஷ்டிரா மாணவர் சங்கத்தினுடைய பொங்கல் விழாவை நாற்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருப்பது சாதாரண விஷயம் இல்லை. ஜீவா அவர்களோடு தம்பி சோகோ சுரேஷ் பாபு வந்து சொன்னேன், தொடங்குவது எளிது, தொடர்வது கடினம் என்று சொன்னேன். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட நிறைய இயக்கங்கள், கழகங்கள் இன்றைக்கு உருத்தெரியாமல் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்கு விற்பான் என்று வாலி சொல்லுவார். இங்கே இந்த பெருமக்கள் எல்லோரும் உங்களை ஊக்குவித்துக் கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதே நிகழ்விலே நான் ஏழாம் வகுப்பு படிக்கும் போது இதே மேடையிலே நான் பரிசு பெற்றிருக்கிறேன் என்கிற செய்தியை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். ஒரு போட்டி நடக்கும், இங்க ஓட்டப்பந்தயம் நடக்கும். அப்ப இப்பெல்லாம் ஓட முடியாது இந்த உடம்பை வைத்துக் கொண்டு. அந்த நேரத்துல நாங்கள் இங்கே பங்கேற்றோம் இந்த பகுதியில இருக்கிறதுனால. அப்போ அந்த அடிப்படையில எங்களை எல்லாம் தூக்கி சுமந்தவர்கள், எங்களை எல்லாம் தூக்கி நிறுத்திய பெருமக்கள்.